நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்க விலை பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஆரம்பத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து டெய்லியுமே அதிகரிச்சே இருந்தது நண்பர்களே. 1,04,000 ரூபாய் தொற்றுச்சு நண்பர்களே. இந்நிலையில விடுமுறை தினமான இன்னைக்கு தங்கம் விலை அதிகரிச்சிருக்கா, சரிஞ்சிருக்கா, இல்லை என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத வாங்க நண்பர்களே இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. முதல்ல வெள்ளியின் விலை பார்த்து அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 274 ரூபாய். இதுல 8 கிராம் 2192 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 2740 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 27,400 ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு 2,74,000 ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையை விட கம்பேர் பண்ணும்போது வெள்ளி விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று அதிகரிச்ச அதே விலைக்கே தான் இன்னைக்கு விற்பனை ஆகுது. நேற்று ஒரு நாள்ல மட்டும் வெள்ளி 20,000 ரூபாய் கிலோவுக்கு அதிகரிச்சது நண்பர்களே. சரி வாங்க அடுத்து 24 கேரட்டான சுத்த தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்த்துடலாம். இதுல ஒரு கிராம் 14,182 ரூபாய். 8 கிராம் வாங்கினீங்கன்னா 1,13,452 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1,41,820 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 14,18,200 ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையோட இன்னைக்கு கம்பேர் பண்ணா இன்னைக்கு தங்க விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று அதிகரிச்சு அதே விலைக்கே தான் இன்னைக்கு விற்பனை ஆகுது. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து 22 கேரட்டான ஆபரண தங்கம், அதாவது நம்ம வாங்கி அணியக்கூடிய தங்கம் இன்னைக்கு என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுல ஒரு கிராம் இன்னைக்கு கரெக்டா 13,000 ரூபாய் நண்பர்களே. 8 கிராம் பாத்தீங்கன்னா 1,04,000 ரூபாய். 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,30,000 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 13 லட்ச ரூபா நண்பர்களே கரெக்டாக இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. நேற்றைய விலையை விட கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு 22 கேரட்லையும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை நண்பர்களே. இதுவும் நேற்று விற்பனையான அதே விலை தான். சரி நண்பர்களே, வீடியோ முழுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இதுதான் இன்னைக்கு விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காம பண்ணிடுங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.